காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைபொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. என்னை நன்றாய் இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறு. ஏன்னா நல்ல பணியை நாள்தோறும் செய்கிறதும் அதில் அர்ப்பணித்து செய்கிறதும் இதை நாம் செய்கிறதில்ல, இறைவன் நமக்கிட்ட கட்டளை, அவன் செய்ய வைக்கிறான், அவனுக்கான விழாவை அவன் நடத்தி கொள்கிறான் நம்மளை வச்சு. அப்படி தான் நம்ம பார்க்கணும். அதுவும் இந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் தொண்டு செய்கிறது இருக்குது பாருங்க, அது ஒரு விதமான போதை தான். எதையும் எதிர்பார்க்காம. இங்கே இருக்கிறவர்களுடைய முகங்களையெல்லாம் பார்க்கிறேன், ரொம்ப பொலிவு மிகுந்த முகமாக, எந்த கவலையும் இல்லாத முகமாக. அதுவும் பாருங்கள், ஆங்கில புத்தாண்டுக்கு ஒரு சிறப்பு உண்டு. கடைசி நாளும் தொடக்க நாளும் பெரிய கொண்டாட்டமாக இருக்கும் இல்லைங்களா? டிசம்பர் முப்பத்தொன்று ரோட்டில் நம்மளால் நடக்க முடியுமா? டூ வீலரில் சர்ரு புர்ருன்னு அந்தந்த சைடில் ஓடுவான். ஆனால் தமிழ் புத்தாண்டு எந்த ஆரவாரமும் இல்லாமல் சாலைகள் வெறிச்சோடி போய் கிடக்கிறது. மயிலாப்பூர்லேருந்து இந்த இடத்துக்கு வருவதற்கு ஐம்பத்தைந்து நிமிடங்கள் ஏறக்குறை ஆகும். ஆனால் இன்றைக்கு இருபத்தி ரெண்டு நிமிடங்களில் இந்த இடத்திற்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இறைவன் எனக்கு அளித்தார். மயிலாப்பூர்லேருந்து வந்தேன். அப்போ ஒரு நாம் கொண்டாடக்கூடிய நாட்களை எல்லாம் கொண்டாடாமல் திண்டாடக்கூடிய நாட்களையெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரு தலைமுறை இப்பொழுது உருவாகி இருக்கிறது. நாளைக்கு சித்திரை ஒன்று. போற்றுதற்குரிய நம்ம சுப்பிரமணியம் சார் என்கிட்ட ஃபோனில் பேசும்போது அவர் வயது தெரியல ஃபோனில். நான் நினச்சிக்கிட்டேன் ஒரு இருபத்து முப்பது வயசு இளைஞர் யாரோ ஏற்பாடு பண்ணுறார் போல அப்படின்னு. ஐயா வந்துருங்க. அது வேறு அவங்க மணிக்கு ஒரு முறை என்னை வேறு ஐயா ஐயான்னு கூப்பிட்றாரு. சரிங்க வந்துடுறேங்க அப்படின்னு சொ அந்த பாங்கு இருக்குது பாருங்க, ஒரு பெரிய நிகழ்ச்சி திட்டமிடுற அந்த பாங்கு, அவரை பார்த்து நாங்களாம் கற்றுக்கணும்னு நினைக்கிறோம். ஆலமரம் இருக்கு இல்லைங்களா, ஆலமரத்தை வேர் தாங்கி பிடிக்கும் இல்லையா? ஆனால் சில ஆண்டுகள் கழித்த பிறகு வேருக்கு வலு இழந்துரும். ஆனால் ஆலமரம் ஸ்டாண்டர்டாக நல்லா வலிமையாக நிற்கும். எப்படி நிற்கும்? அதனுடைய கிளைகள் வேருக்கு இணையாக தாங்கி பிடிச்சி ஆலமரம் நிற்கும். அப்படி தான் நம்மளுடைய இந்த பணிமன்றத்தையும் நான் பார்க்கிறேன். ஆலமரமாக அவர்கள் இருக்கிறார், கிளைகள் விட்டு வைத்திருக்கிறார். அந்த கிளைகள் இந்த ஆலமரத்தை பாதுகாப்பாக பார்த்து கொள்ளும் என்று என்ன தோன்றுகிறது. இரண்டு தினங்களுக்கு முன்பாக கும்பகோணத்தில் ஒரு நிகழ்ச்சி. நேற்று திருவிடை மருதூர் திருப்புவனம் அந்த பயணத்தை முடிச்சுட்டு காலையில் எங்கள் போற்றுதற்குரிய தமிழவேல் சிவாலயம் ஜே மோகன் ஐயா அவர்களுடைய அலுவலகத்தில் ஒரு சின்ன பணி. ஆனால் பெரும்பணியை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மேடையில் இந்த நாளில் சொன்னால் அது நிறைவாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேவார ஒளி நெறி மற்றும் தேவார ஒளிநெறி கட்டுரைகள்னு பதினைந்து புத்தகங்களாக பல நூ பல ஆண்டுகளுக்கு பிறகு மீள்பதிப்பாக செம்பதிப்பாக செய்து பல லட்சக்கணக்கான பணத்தை செலவிட்டு ஐயா அவங்க இப்போ மே இரண்டு மூன்றாம் தேதி எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக வளாகத்தில் அதை வெளியிட போகிறாங்க. ஒரு பெரிய அரும்பணியை சைவ தமிழுக்காக ஆற்றிட்டு வராங்க. அதில் ஏதோ ஒரு துரும்பாக இருந்து உதவக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு ஐயா கொடுத்துருந்தாங்க. சிவாலய மோகன் ஐயா அவர்களிடம் நாங்கள் பேசுகிற போதெல்லாம் நம்மளுடைய மன்றத்தை பற்றி அடிக்கடி பேசுவாங்க. பெரியவங்கெல்லாம் சேர்ந்து நடத்துகிறாங்க, அதுவும் எவ்வளோ பெரிய புகழ்மிக்க இடத்துல இருந்து நடத்துகிறாங்க, அதற்கெல்லாம் நம்ம ஒரு உறுதுணையாக இருக்கணும், தொண்டு செய்யணும் அப்படின்னு அடிக்கடி எங்கள் ஐயா சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு பெரிய தொண்டா ஒரு பெரிய வேள்வியை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நடத்துகிற உங்கள் அத்துணை பேரின் பாதங்களை பணிந்து தொழுது உங்கள் ஆசீர்வாதத்தோடு பேசணும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிறப்பான தலைப்பு சொன்ன உடனே நம்ம இதை காரணம் கருதிலாம் இந்த தலைப்பு சொல்லலை. எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த தலைப்பில் பேச போகிறோன்னு தெரியாது, மறுநாள் சித்திரை ஒன்றுன்னு தெரியாது. நான் பேசக்கூடிய சிறுதொண்டனுடைய பிறந்த நட்சத்திரம் சித்திரை மாதத்தில் தான் வருதுன்ற தகவலும் நமக்கு தெரியாது. நான் சொன்னேன் இல்லையா தொடக்கத்திலேயே, இறைவன் ஒரு சில குறிப்புகளை நமக்கு வழங்கி இதை இந்த நேரத்தில் பண்ணாதான் சரியாக இருக்குன்னு அவர் கட்டளையிட்டதனால் நாம் பண்ணுவதாக செய்கிறேன். சேக்கிழார் நாயன்மார் வரலாறு எழுதுகிற போது எல்லா நூல்களுக்கும் ஒரு சிறப்புண்டு. எல்லா நூல்களும் இறைவனை பாடக்கூடிய நூல்களாக இருக்கும். இறைவனை பாட்டுடை தலைவனாக வைத்துக்கொண்டு கடவுளை வழிபடுற, கடவுளை போற்றக்கூடிய, கடவுளை வாழ்க்கை வரலாய் வரலாறை சொல்கிற நூல்கள் இருக்கும். ஆனால் அடியவர்களின் தொன்றை பாடக்கூடிய நூல் இந்தியாவில் ஏன் உலகத்திலேயே பெரிய புராணத்திற்கு இணையாக வேறு நூல் இல்லை. முழுக்க முழுக்க அடியவர்களுடைய வரலாற்றை மட்டும் பாடக்கூடிய ஒரு அற்புதமான தமிழ் பனுவல் பழந்தமிழ் நூல் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. இன்றைக்கு இந்த ஆலயத்திற்கு கூட வந்திருக்கிறார் நம்மளுடைய மூதறிஞர் போற்றுதலுக்குரிய ஆசா ஞானசம்பந்தன் ஐயா அவர்கள். அவருடைய பெயரெல்லாம் காமிச்சாங்க ஐயா. ஆசா ஞானசம்பந்தன் அவர்கள் ஒரு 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 சொல் சொல்கிறாங்க, சேக்கிழார் அருளிய பெரிய புராணத்தின் ஹீரோ யாரு, கதை நாயகன் யாருன்னு ஒரு கேள்வி. அவர் அதுக்கு சொல்கிறார் தொண்டுன்னு சொல்கிறார். ஆசாஞா தொண்டுன்னு சொல்கிறார். தொண்டு கதை நாயகனாக ஆக முடியுமா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் எங்கள் தமிழவேல் அவர்கள் சொல்வார், சேக்கிழார் அருளிய பெரிய புராணத்தின் கதாநாயகன் சுந்தரர்னு சொல்வார். ஏன்னா அவருடைய காலகட்டம் வேறு. பல ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்த அடியாருடைய வாழ்க்கை வரலாற்றை பெரிய புராணம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிட்டு வருது. இப்போ ஒரு கதாநாயகன்னா எப்படி இருக்கணும்? தொடக்கத்தில் இருக்கணும், கிளைமேக்ஸ் வரைக்கும் இருக்கணும் இல்லையா? அவன் தானே கதாநாயகனாக இருக்க முடியும். ஆனால் இது அடியவர்களை பாடக்கூடிய நூல் என்பதால் சிவபெருமான கதாநாயகனாக ஆக்க முடியாது.
ஆனால் இதில் எப்படி சுந்தரர்னா, சுந்தரர் வாழ்ந்த காலத்தில் சுந்தரரை பற்றி சொல்கிறாரு. இடையில சில பாடல்கள் சொல்லும் போது சுந்தர் இடத்துல இப்படி தான் நடந்ததுன்னு சொல்கிறாரு. அந்தந்த இடத்துல பெரிய புராணத்தில் பல இடங்களில் சுந்தரரை தொட்டு காண்பித்து, சுந்தரரை இட்டு காண்பித்து, சுந்தரரை பூஜித்து காண்பித்து காண்பிக்கக்கூடிய ஒரு பக்தி பணுவலாக பெரிய புராணம் விளங்குகிறது. இந்த பெரிய புராணத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், தொகையடியார்கள் என்றாலும் இருந்தாலும் கூட பெரிய தொண்டு செஞ்சவங்க இருக்கிறாங்க, சின்ன தொண்டு செஞ்சவங்க. முருகநாயனார் ஒரு மலர்களை தினந்தோறும் இறைவனுக்கு கொண்டு வழிபட்டு அதனால் அப்புறம் கல்லெறிந்த நாயனார், இப்படின்னு சின்ன சின்ன தொண்டுகள் செய்தவர்களாக இருக்காங்க. ஒருத்தர் ஒன்றுமே செய்யாமல் வீட்டில் இருந்துக்களே மனதுக்குள்ளேயே கோயில் கட்டி மனதினால் கருதி எங்கு மாநிதி வருந்தி தேடி பூசலார் நாயனார். மன்னன் கட்டிய கோயிலுக்குள்ளே குடியேறாமல் கடவுள் எங்கு இருப்பார் இல்லையா? நீக்கமர நிறைந்திருக்கிறவர் கடவுள். ஆனாலும் கூட மன்னன் மன்னன் கனவுல இறைவன் வந்து பூசலார் ஒரு கோயில் கட்டியிருக்காருப்பா, அங்கே எனக்கு வேலை இருக்குது, நாளைக்கு நீ இன்னொரு நாள் குடமுழுக்க வைத்துக் கொள்ளுன்னு சொல்கிறார். என்னையா நான் இவ்வளவு செலவு பண்ணி கோயில் கட்டி வச்சிருக்கிறேன், இவர் சாதாரண தொண்டருடைய வீட்டில் தொண்டர் கட்டின கோயிலுக்கு போகிறாருன்னு போய் பூசலார்ட்ட எங்கே நீங்கள் கட்டின கோயில்னு கேட்கும்போது, நான் கோயில் கட்டினது உங்களுக்கு எப்படி தெரியும்னார். அவர் மனதுக்குள் கட்டிய கோயில் சிவபெருமானை தவிர வேறு ஒருவருக்கும் தெரியாது. ஆனால் இதில் எவ்வளோ பெரிய சித்தாந்தத்தை இறைவன் சொல்கிறான். மக்கள் வரி பணத்தில் திரட்டி கட்டிய கோயிலுக்குள் நான் குடியேற மாட்டேன், மக்கள் அடியவர்களின் உள்ளத்தில் தான் நான் இருப்பேன் என்பதற்கு ஒரு சேல சான்றாக பூசலார் நாயனாரை பார்க்கணும். அப்படியான தொண்டு செய்கிறவர்களில் நமக்கு சிறு தொண்டர் வரலாறு. உமையோ இறைவர் பாகத்து ஒடுக்கும், இறைவரோ அடியவர்களுடைய இதயத்தில் இருக்கக்கூடியவன், இதயத்தில் வச்சிருக்கிறவன். தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிதே அப்படின்னு ஔவையார் பாடிய தனிப்பாடல்களை நாம் பார்க்கிறோம். சேக்கிழார் அருளிய பெரிய புராணத்தில் வன் தொண்டு மென் தொண்டு ரெண்டாக பிரிச்சுப்போம். வன்மையான தொண்டு செஞ்சவங்க, மென்மையான தொண்டு செஞ்சவங்க. நான் என்ன சொன்னேன் இல்லையா, பூக்களால் செஞ்ச மென் தொண்டு, மனதால் கோயில் கட்டினது மென் தொண்டு, கண்ணை பிடுங்கி கொடுத்தது வன் தொண்டு. இது மாதிரியான வன் தொண்டு செய் அப்படி வன் தொண்டு செய்தவர்களில் ரொம்ப மிக முக்கியமானவர் இறைவனாலேயே வன்தொண்டர் என அழைக்கப்பட்டவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். தொண்டுகளில் கடினமான தொண்டு செஞ்சவர் சிறு தொண்டர் தான். இறைவனாலே வன் தொண்டர்னு நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சொன்னது மாதிரி வன் தொண்டு செஞ்சதில் சிறு தொண்டர். சாதாரண மனித பிறவியாக இருக்கிறவர்களுக்கு மூன்று ஆசைகளை வாழ்க்கையில் துறக்கவே முடியாது. ஒன்று செல்வத்தின் மீதான ஆசை, இன்னொன்று மனைவியின் மீதான ஆசை, இன்னொன்று மக்கள் மீதான ஆசை. இதில் ஒன்றை துறக்க முடியும், செல்வத்தை துறக்க முடியும், மனைவியின் மீதான ஆசையை கூட துறக்க முடியும்.
இல்லையா? ஒரு கண்ணதாசனுடைய ஒரு பாட்டு இருக்கும், ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், அதில் அந்தரங்கம் கிடையாதம்மா, ரொம்ப நாள் செல்ல நாள் செல்ல சுகம்தானம்மான்னு கண்ணதாசன் பாட்டில் சொல்லுவார். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் வயதுக்கு மேல் அந்த இச்சைகள்லாம் அருந்து போயிடும். ஆனால் மக்கள் மீது, தன் மக்கள் மீது இருக்கிற, தன் குழந்தைகள் மீது இருக்கிற பாசத்தை யாரால அதை அறுக்க முடியுமா? துறக்க முடியுமா? அப்படி துறந்தவர்களை நாம் பார்த்துருக்குறோமா? மக்கள் பாசத்தில் வியந்து திளைத்து கசிந்து உருகிறவர்களை தான் நம்ம பார்த்துருக்குறோம். அதை ஒருத்தன் துறந்துட்டானா அவனை மாதிரியான துறவி இந்த உலகத்திலேயே கிடையாது. அதனால தான் பட்டினத்தார் சொல்கிறார், துறவிக்கான ஒரு இலக்கணம் சொல்லும்போது, பேய் போல் திரிந்து பிணம்போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய்போல் அருந்தி நறு நாய்போல் அருந்தி தமறுபோல் தாழ்மை சொல்லி சேய்போல் இருப்பவர் கண்டீர் உண்மை ஞானம் தெரிந்தவரே என்றார். துறவினா எப்படி படுத்து உறங்குகிற போது உடலில் உயிர் இருக்கக்கூடாது, அது மாதிரி உறங்கணும். ருசி பார்த்து சாப்பிடக்கூடாது, ருசி பார்த்து சாப்பிடக்கூடாது. இப்போ இருக்கிற துறவிகள்லாம் அப்படி இருக்கிறாங்களா? எண்பது லட்ச ரூபா காரில் வரானே. உன்னுடைய சாமி எதை துறந்தார்? அடிக்கடி காரின் கதவுகளை துறப்பதாலே அவர் துறவின்னு சொல்கிற வழக்கத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் எல்லாவற்றையும் துறக்கக்கூடிய துறவிக்கான இலக்கணத்தில் திருவொற்றியூர் பகுதியில் வாழ்ந்த பட்டினத்தார் சொல்கிறார். அப்படி துறவிக்கான இலக்கணத்தோடு வாழ்ந்தவராக பரஞ்சோதியார் என்று அழைக்கப்படுகிற சிறு தொண்டரை நம்ம பார்க்கிறோம்.